ஹாய், நான் இன்றைக்கி இந்த க்ரீன் கலர் பீட்ஸ் வச்சு செயின் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இதை மாதிரி ஊக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கழட்டிக்கலாம். இது மாதிரி ரெண்டாக கழட்டி ஒரோட ஒரு இதோட உள் ஹோல்ஸ்குள்ளே நம்ம நான் இந்த மாதிரி ஒயர் எடுத்திருக்கேன். இந்த ஒயரை இந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு கட்டிக்கலாம். இது மாதிரி நல்லா ரெண்டு முடி போட்டுக்கலாம். இது மாதிரி முடி போட்டுட்டோம்னா இப்போது இந்த ஊக்கு வெளியில் வராது. இதை பாருங்கள், இந்த எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். இது மாதிரி போட்டாச்சு. இப்போது இதில் நம்ம அப்படியே இந்த மணியை அப்படியே கோத்துட்டே வர வேண்டியது தான். இப்போ இந்த ஒயரோட இன்னொரு முனையில் நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே கோத்துக்கிறேன். நீங்கள் ஊசி கோத்து கூட நீங்கள் கோத்துக்கலாம். இதுலேயே நல்லாவே போதும். இதுவே கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது எனக்கு. அதனால் நான் அப்படியே இந்த ஒயர்லேயே கோத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அப்படியே கோத்துட்டே வர வேண்டியது தான். இதே மாதிரி நம்ம அப்படியே ஃபுல்லாக கோத்துட்டே வர வேண்டியது தான். உங்களுக்கு லென்த் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அப்படியே ஃபுல்லாக கோத்துட்டே வரணும். நான் இந்த அளவுக்கு கோத்துட்டேன். எனக்கு இந்த அளவுக்கு லென்த்து போதும். இப்போ என்ன பண்ணலாம், இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே இந்த ஊக்கு கழட்டினோம் பாருங்கள், அதோட இன்னொரு பக்கத்தை இதுக்குள்ளே விட்டு முடி போடுறதுக்கு கொஞ்சமாக விட்டுட்டு இந்த ஒயரை கட் பண்ணிடலாம். இப்போ இங்கே நம்ம முடி போட்டுக்கலாம்.
நல்லா டைட்டாக ஒரு ரெண்டு முடி போட்டுக்கோங்க. இது பாருங்கள், நான் இது மாதிரி முடி போட்டுட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க இந்த ஒயரை கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த ஊக்கு வெளியில் வராது. இப்போ நம்ம செயினை லாக் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், செயினை லாக் பண்ணிட்டோம். ஒரு பேக்கெட் மணிலே எனக்கு இன்னும் இவ்வளோ பேலன்ஸ் இருக்குது. ஒரு முக்கால் பேக்கெட் மணி தான் ஆச்சு. அழகாக நம்மளே வீட்டிலேயே ஒரு செயின் சிம்பிளாக செஞ்சிட்டோம். இது மாதிரி நமக்கு வேணுன்ற கலரை வாங்கி நம்மளே வீட்டிலேயே ஈஸியாக செஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.